பிரித்தானியால தொள்ளாயிரத்தி இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பிரித்தானிய போலீசாரினால. யார் இந்த தொள்ளாயிரத்தி இருபது பேர், அவர்கள் அப்படி என்ன பிழை செய்தார்கள் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிபிசி நிறுவனத்தைச் சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்கள் ஒரு மாறு வேஷம் போட்டுக்கொண்டு அவர்கள் புலனாய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டு அவர்களும் ஒரு பக்கம் சில பல விஷயங்களை வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே எல்லாவற்றினுடைய ஒரு தொகுப்பையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல்கள், எங்களை சுற்றி என்ன நடக்குது, எப்படி எப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிபிசியை சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்கள், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்திஸ் இனத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், தங்கள்கிட்ட விசா இல்லை, தங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சொல்லி காட்டிக்கொண்டு தங்களுடைய நடை, உடை, பாவனை, கோலம் எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டு அசைலம் சீக்கர்ஸ் மாதிரி, அதாவது வந்து இங்கே விசாக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கிறாக்கள் மாதிரி அந்த மாதிரி ஒரு கெட்டப்பை போட்டுக்கொண்டு எங்கெங்கெல்லாம் குர்திஸ் இன மக்களுடைய கடைகள் இருக்குதோ அங்கே போயிட்டு வேலை கேட்டிருக்கணும். முதல்ல இந்த மாதிரி எங்கள்கிட்ட விசாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, கையில் சம்பளத்துக்கு வேலைக்கு வாரம் என்று சொல்லி அதுக்குள்ளே பூந்திருக்கணும். அப்போ வந்து தங்களுக்கு மிகவும் இலகுவாக இருந்தென்று சொல்லி அவை சொல்லினோம். ஏன்னு சொன்னால் விசா இல்லாட்டியும் சிம்பிளாக வேலை கிடைக்கும் என்று சொல்லி சரி என்று பூந்தாச்சு. போய் வேலைக்கு சேர்ந்தா பிறகு எங்கே வேலைக்கு சேர்ந்தவை என்று சொன்னால், இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கடைகள் இருக்குது தானே, மிக முக்கியமாக வந்து டொபாக்கோ விற்கிற கடைகள் இருக்குது தானே, வேப்ஸ் எல்லாம் விற்கிற கடைகள், அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு வேலைக்கு சேர்ந்திருக்கணும். இப்படி கடைகளில் வந்து வேலைக்கு சேர்ந்தா பிறகு அவைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று தெரிய வருது. அது என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இப்போ கடையில் போயிட்டு வேலைக்கு சேர்ந்து வேலை செய்கிறது மட்டும் இலகுவானது இல்லை, கடைகளை எடுத்து நடத்துறது கூட இலகுவானது என்று சொல்லி அவைக்கு தெரிய வருது. அப்போ அந்த ரெண்டு பேரும் பிளான் பண்ணினோம். அதாவது அந்த ரெண்டு பேருக்கும் சொல்லப்படுது, பின்னுக்கு இருந்து சொல்லிவிடம் தானே. என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், ஒரு கடையை வந்து ரெண்டுக்கு எடுங்கோ, கதைச்சு பேசி வாடகையெல்லாம் கதைச்சு கதைச்சு ஒரு கடை ஒன்று எடுங்கோ, எடுத்து அந்த கடையை ரன் பண்ணுங்கோ, அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்ப்போம்னு சொல்லி சரியென்று இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடையொன்றை எடுத்து ரன் பண்ணினோம். ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்போ கடையில் போயிட்டு நாங்கள் பொருட்களை வாங்கிக்குள்ள எங்களுக்கு தெரியாது இந்த பொருட்கள் எங்கேருந்து கடைக்கு வருதுன்னு சொல்லி. ஏனெண்டா இப்போ யூகேல வந்து நிறைய இடங்கள்ல வந்து இந்த இலீகலான முறையில் வந்து டொபாக்கோ பொருட்களும் இந்த புகையிலை பொருட்களும் வேப்ஸ் பொருட்கள் எல்லாமே வந்து இலீகலாக கிடைக்குதாம் நிறைய இடங்கள்ல. இப்போ கடைகளில் போயிட்டு நம்பி இந்த மாதிரியான பொருட்களை வாங்கினது எல்லாமே வந்து ஒரிஜினல் என்று நாங்கள் சொல்ல முடியாது, இலீகலாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணுறாக்களும் இருக்கணுமாம். எனவே அந்த இலீகல் நெட்ஒர்க்கை வந்து உடைக்கணும்ன்றாக்காத்தான் இவியல் வந்து போயிடும், இந்த ரெண்டு ஊடகவியலாளர்கள் வந்து போயிடும். சரியென்று இப்போ நாங்கள் கடையில் போயிட்டு வேப்ஸை வாங்கும் போது எங்களுக்கு தெரியாது கடைக்காரருக்கு அந்த வேப்ஸ் எல்லாம் வந்து எங்கேருந்து வருதுண்டு. ஆனால் கடையை எடுத்து ரன் பண்ண வழிக்கிட்டா தெரிய வரும், அந்த பின் தொடர்புகள் எல்லாம் தெரிய வரும். சரி என்று இவே ரெண்டு பேரும் சேர்ந்து கடை ஒன்று எடுத்து ரன் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு அந்த கடைக்கு சப்ளை பண்ணுறாக்கள் அந்த செயினுக்குள்ளே போய் அந்த நெட்ஒர்க்குள்ளே புகுந்து கண்டுபிடிச்சிட்டோம். இந்தந்த இடங்கள்ல இருந்து இன்னார் மூலமாக இந்த மாதிரியான சட்டவிரோதமான பொருட்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளே வருது, கடைகளுக்கு வந்து விநியோகிக்கப்படுது என்று சொல்லி எல்லா விவரங்களையும் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு கிழமையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லாயிரக்கணக்கான பவுன்ஸ் வந்து லாபமாம். ஒவ்வொரு கிழமையும் பல்லாயிரக்கணக்கான பவுன்ஸ் லாபத்தில் வந்து அந்த கடை ரன் ஆகி கொண்டே இருக்காம். ஆனால் இவ ரெண்டு பேரும் போனது தகவல் கலெக்ட் பண்ணுறதுக்கு. இப்படியே கொஞ்ச காலம் அந்த கடையை ரன் பண்ணி ரன் பண்ணி ரன் பண்ணி எல்லா விதமான தகவல்களையும் சேகரித்தா பிறகு பிறகு இப்போ ஹோம் ஆஃபீஸுக்கு போய் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மாதிரி என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. இப்போ கிட்டல்ல அந்த குர்திஸ் இனத்தைச் சேர்ந்த பெரிய ஒரு நெட்வொர்க் ஒன்றை பிரித்தானிய போலீசார் வந்து மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான நடவடிக்கைகள் இன்னும் தொடர்ந்து இடம்பெறுது என்று சொல்லி இது ஒரு பக்கத்தால் போய்கொண்டிருக்கும் போது பிரித்தானியாவினுடைய போலீசாரும் அதிலே மிக முக்கியமாக என்சிஏ எனப்படுகின்ற நேஷனல் கிரைம் ஏஜென்சி, தேசிய குற்றவியல் பிரிவு, அவர்களும் இணைந்து நிறைய ஆப்ரேஷன்ஸ் மேற்கொண்டு நிறைய தேடுதல் வேட்டையெல்லாம் நடத்தி, அதாவது இந்த ஹை ஸ்ட்ரீட்ல இருக்கிற கடைகள், மற்றது சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்ஸ், இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து தேடுதல் வேட்டை நடத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேரை கைது செய்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த ஆப்ரேஷன் வந்து ரகசிய நடவடிக்கை வந்து கடந்த ஒரு மாதமாக ரகசியமான முறையில் இடம்பெற்றிருக்கிறது. தொள்ளாயிரத்தி இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து தனிய கடை உரிமையாளர்கள் மற்றது கடையில விசா இல்லாமல் வேலை செய்தவர்கள் மட்டுமல்லாமல் விசா இல்லாதவர்களுக்கு வந்து வீடுகளை வாடகைக்கு கொடுத்த, அதாவது உத்தியோகபூர்வமான பேப்பர்ஸ் ஒர்க் எதுவுமே இல்லாமல் வாடகைக்கு கொடுத்த லேண்ட்லோட்ஸும் வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த புள்ளி விவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கடந்த ஒரு மாசத்துல யூகே முழுவதும் தொள்ளாயிரத்தி இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் யூகேல வந்து பல நூற்றுக்கணக்கான இன மக்கள், பல நூற்றுக்கணக்கான நாட்டு மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். எனவே எல்லாரையும் வந்து கண்காணிக்க வேண்டிய தேவை போலீஸுக்கு இருக்கிறது. தனியாக போலீஸ் மட்டும் கண்காணிக்கிறேல, ஊடகங்களும் கண்காணித்து கொண்டிருக்கும். ஊடகங்களும் வந்து கிட்டத்தட்ட போலீஸ் செய்கிற அதே வேலையை செய்து தங்களுடைய ஊடகவியலாளர்களை இறக்கி இந்த மாதிரியான அண்டர்கவர் ஆப்ரேஷனில் இறக்கி நிறைய இடங்கள்ல வந்து போலீஸ் கண்டுபிடிக்காத நிறைய ரகசியங்களை வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் கண்டுபிடிக்கும். அந்த அடிப்படையில் தான் இப்போ குர்திஸ் மக்கள் மத்தியில் செயல்படக்கூடிய இந்த ஒரு சட்டவிரோதமான அமைப்பை பிபிசி கண்டுபிடித்து போலீசாருக்கு சொல்லியிருக்கிறது. எனவே அந்த குறிப்பிட்ட வலையமைப்பு இப்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுபோல இன்னும் நிறைய வலையமைப்புகள் நாட்டில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுல ஒரு சில புள்ளி விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு, அதை பார்ப்போம். கடந்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா யூகே முழுவதும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து கடைகள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து கடைகள் வந்து தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதுல வந்து ஏராளமான சட்டவிரோதமான டொபாக்கோ பொருட்கள் மற்றும் சட்டவிரோதமான வேப்ஸ் பொருட்கள் எல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்காம். கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் பவுண்ட்ஸ் பெறுமதியான பொருட்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கலாம். நாங்கள் லட்சத்துல சொல்றதாக இருந்தால், இப்ப யூகேல எல்லாம் வந்து லட்சத்துல சொல்றது இல்லை, இருந்தாலும் ஒரு விளக்கத்துக்காக நாங்கள் லட்சத்துல சொல்றதாக இருந்தால் அஞ்சு லட்சம் பவுண்ட்ஸ் பெறுமதியான இந்த மாதிரியான பொருட்கள் வந்து மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமுமே ஒவ்வொரு வருஷமுமே யூகேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சட்டவிரோதமான முறையில பன்னெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் பன்னெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து சட்டவிரோதமான முறையில் ஏர்ன் பண்ணப்படுது, அதாவது சட்டவிரோதமான முறையில் உழைக்கப்படுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ இதன் மூலம் நிறைய டேக்ஸ் வந்து மோசடி செய்யப்படும் தானே, டேக்ஸ் கட்ட மாட்டோம் தானே. அந்த டேக்ஸ் மோசடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னூற்றி ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸா முன்னூற்றி ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் வந்து டேக்ஸ் மோசடி செய்யப்படுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு ஒரு மாசத்துல வந்து ஏராளமான சொத்துக்களை வந்து பிரித்தானியா அரசாங்கம் வந்து முடக்கி இருக்கிறது. பத்து மில்லியன் பவுண்ட்ஸ் பத்து மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான சட்டவிரோதமான சொத்துக்களை வந்து தாங்கள் முடக்கி இருப்பதாக, அவர்களுடைய வங்கி கணக்குகளை முடக்கி இருப்பதாக இந்த புள்ளி விவரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. எனவே யூகே முழுவதும் பரவி இருக்கின்ற இந்த சட்டவிரோதமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியிருப்பதாக பிரித்தானிய போலீசார் சொல்கின்றார்கள். எனவே பிபிசியை சேர்ந்த இந்த இரண்டு ஊடகவியலாளர்கள், குர்திஸ் இன ஊடகவியலாளர்களுடைய அந்த சேவை வந்து இப்பொழுது பரவலாக ஊடகங்களில் வந்து பாராட்டப்படுது. ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போய் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் கடையே எடுத்து ரன் பண்ணியிருக்கணும். கடை ரன் பண்ணா தான் உண்மையான ஆட்களை வந்து கண்டுபிடிக்கலாம், அந்த நெட்வொர்க்கை வந்து கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி. எனவே பிபிசியினுடைய இந்த பணி வந்து இப்பொழுது ஊடகங்களில் வந்து பலத்த வரவேற்பை பெற்று வருகிறது. பிரித்தானியாவில் இருக்கின்ற சிறைச்சாலைகளிலிருந்து தவறுதலான முறையில் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுற கதை வந்து ஒரு தொடர் கதையாக போய்கொண்டே இருக்குது. அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய்கொண்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பேரை வந்து பிரித்தானிய போலீசார் தீவிரமாக தேடிக்கொண்டு வருகின்றார்கள். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அரசாங்கமே வெளியிட்டிருக்கிறது இந்த புள்ளி விவரத்தை. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும், போன மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும், அப்போ ஆறு மாதம் தானே. இந்த ஆறு மாசத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்து சிறைச்சாலைகளில் இருந்தும் வேல்ஸ் சிறைச்சாலைகளில் இருந்தும், இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் இந்த ரெண்டு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு பேர் தவறுதலான முறையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்களாம். தொண்ணூறு பேர். எனக்கண்ட உண்மையாக விளங்கவே இல்லை, எப்படி தவறுதலாக விடுவிக்கப்படுகிறார்கள். இப்போ ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கு ஒரு பேர் இருக்குன்னு தானே. அவருக்கு இன்றைக்கு விடுதலை என்று சொன்னால், அவரை இன்றைக்கு விடுதலை செய்ய போறீங்கன்னு சொன்னால் அது ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதலே உங்களுக்கு தெரிய வரும், இன்ன திகதியில இன்ன பேர் வழியில உள்ள ஒரு ஆளை வந்து நாங்கள் விடுவிக்க போறோம்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் வந்து செக் பண்ணி ஒன்றுக்கு நாலு தரம் வடிவா செக் பண்ணி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் கையெழுத்தெல்லாம் வச்சு அப்படித்தானே விடுவிக்கப்படுறது. அதுபோக எல்லாம் மனுவலாகவா இருக்கும் இல்லையேன, எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணப்பட்டிருக்கும், எல்லா டேட்டாஸும் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி தவறுதலாக கைதிகள் விடுதலை ஆகினோம்? அதுவும் தொண்ணூறு பேர், தொண்ணூறு பேரை எப்படி விட முடியும்? இப்ப பாருங்க, ஒரு கிராஃப் ஒன்று போட்டு காட்டுறேன். இதில் பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் விடுவிக்கப்பட்ட தவறுதலான முறையில விடுவிக்கப்பட்ட கைதிகளினுடைய கிராஃப் தான் இது. இந்த கிராஃபை பார்க்கும்போதே விளங்குது, வர வர இந்த இலக்கங்கள் எல்லாம் வந்து கூடிக்கொண்டே போகுது. அதாவது தவறுதலான முறையில கைதிகள் விடுவிக்கப்படுற இந்த சம்பவம் வந்து அதிகரித்து கொண்டு தான் போகுது. எப்படி அதிகரிக்கிறதுன்றதான் இங்க இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியாகிய கன்சர்வேட்டிவ் கட்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, யூகேல வந்து இந்த பிரிசன் சிஸ்டம் இருக்கு தானே, ஜெயில் சிஸ்டம், அதே வந்து கெட்டு போய் கிடக்குது. எல்லாம் வந்து ஒரு முறைகேடு மலிஞ்சு போய் கிடக்குது. அது ஒழுங்கான கண்காணிப்பு கிளை இல்லை. ஆக மொத்தம் யூகேல இந்த ஜெயில் சிஸ்டமே வந்து ஃபெயிலியர் ஆயிட்டுன்னு சொல்லி பிரதான எதிர்கட்சியாகிய கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்குது. எனவே இதற்கு எதிராக அரசாங்கம் என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான், யூகேல வந்து சிறைச்சாலைகள் எல்லாம் வந்து ஓவர் ஃப்ளோவாக இருக்கு, அதாவது அளவுக்கு அதிகமான கைதிகள் வந்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. இப்போ என்னென்னு சொன்னால் குற்றம் செய்கிறார்கள் எண்ணிக்கை கூடும்போது இப்போ நாங்கள் கேள்விப்படுறோம், ஒவ்வொரு நாளும் தான் கத்தி குத்து, ஒவ்வொரு நாளும் கத்தி குத்து. எனவே கத்தி குத்து நடக்க நடக்க ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி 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 கொண்ட உள்ளுக்குள்ளே போட போட என்ன நடக்கும், ஓவர் ஃப்ளோ ஆகும் தானே. அதனால வந்து சிறைச்சாலை இந்த சிஸ்டமே வந்து கெட்டு போய் கிடக்கின்றது ஒரு வகையில் உண்மைதான் போல கிடக்கு. எனவே என்னதான் நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.